பக்தி, வைராக்கியம், ஞானம் போன்றவற்றை கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ராசியிலே பிறக்கிறது. உங்களுடைய ராசியின் அதிபதி ஆறாவது ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாவது இடத்தையும் உங்களுடைய பன்னெண்டாவது இடத்தையும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது சிறிது சங்கடம் தான் என்றாலும் கூட அவருடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் பதித்து அந்த அசுர குருவான சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மிக அற்புதமான பலனை வந்து கடந்த ஆறு மாதங்களாக குரு பகவான் இல்லாத குறையை சுக்கிர பகவான் தீர்த்து வைக்கிறார். வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது மே பதினான்காம் தேதி குரு பகவான் ஏழாவது இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ராசி அதிபதி வந்து ராசியை பார்ப்பது மிக அற்புதமான யோகம். அந்த காலகட்டங்களில் திருமண வயதுடைய ஆண் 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 குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து மிக சிறப்பாக நடைபெறும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக அவங்க நினச்ச மாதிரி சொந்தமாக வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றையெல்லாம் வாங்கி மிக சிறப்பாக வாழலாம். அது தவிர த தனுசு ராசியினுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதில் பிறந்தவர்களுக்கு ஏழாவது இடத்துல வந்து கணவன் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ உங்களுக்கு வந்து சொத்து சுகங்களும் வண்டி வாகனங்களும் வீடு வாசல்களும் மிக அதிகமான நகைகள் எடுக்கப்ப எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து குரு பகவான் தருவார். அதற்கான திட்டங்களும் முன்னோட்டங்களும் இப்போவே உங்கள் மனசில் வந்து ஓடிட்டுருக்குங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழாவது இடத்தை வந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் உடல் ஆரோக்கியத்தை வந்து மிக சிறப்பாக தருவார். இப்போ வந்து ஒரு ஐந்தாறு மாதமாகவே உடல் நலிவு இருப்பதை போன்ற நம்மளுக்கு ஒரு பயந்தான் இருக்குமே தவிர மற்றபடி உண்மையாலுமே உடல் நலிவு கிடையாது. கொஞ்சம் மந்தம், மறதி, சோம்பல் வந்து உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அது வந்து நீங்கள் இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி சரியாயிரும். அது வந்து நிரந்தரமானது கிடையாது. எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு உடல் ரீதியாக இல்லை. அந்த மந்த மறதியை இப்போ வந்து உங்களுடைய சமயசித புத்தியால் வந்து அது வந்து நீங்களே நீக்கிக்கலாம். அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. எனக்கு எதுவுமே இல்லைங்கிற மனதிடத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கனால அந்த நோய் நொடியெல்லாம் போயிடும். இது வந்து கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வரக்கூடிய இது சில பாதிப்புகள் தான். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அது தவிர உங்களுடைய ரெண்டுக்கு மூணுக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் வரக்கூடிய ம காலகட்டங்களில் நாலாவது இடத்துக்கு அவர் பயிற்சியாகி போகிறாரு. நாலாவது இடத்துக்கு வந்து அவர் பயிற்சியாவது மிக அற்புதமான அமைப்பு. அதாவது உங்களுடைய ராசி அதிபதி குருவினுடைய இன்னொரு வீடான மீன ராசிக்கு வந்து மார்ச் இருபத்தொன்னு ஒன்பதாம் தேதி, அதாவது தமிழ் மாதம் பங்குனி பதினஞ்சு திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் வந்து பயிற்சியாகி போகிறாரு. அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து மிக அற்புதமான பலனை கொடுக்கும். நாலாவது வீட்டுக்கு போகிறதுனால தாய் வழியில் உள்ள சொத்து சுகங்களில் வந்து உங்களுக்கு வந்து பங்குகள் நிறைய உங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு தடையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்து வச்ச இடத்துல கட்டிடங்கள், அதாவது வீடு, வசதியான வீடு வாங்கலாங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு வசதியான வீடு கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சிங்கிள் லேண்ட், அதாவது ஒரு கைப்பட வைத்திருந்த விலை உயர்ந்த கா மதிப்புமிக்க சில கார்களை வந்து நீங்கள் வந்து கார்களோ டூ வீலர்களோ வாங்குவதற்கான வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரருக்கு இருக்குது. நாலாவது இடத்துல சனி போகும்போது அந்த இடத்துல பலனை தருவார். அதே நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் உங்களுடைய ஆறாவது இடத்தை பார்ப்பதனாலும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து கடனோ அல்லது வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் பிரச்சனைகளோ கோர்ட்டு விவகாரங்களோ, அதாவது சில ஒரு சிலருக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குதுன்னு எப்போவாவது சொல்லியிருந்தால் ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக பண்ணிக்கலாங்கிற மாதிரி கூட எப்போவாவது ஒரு சூழ்நிலை இருந்துச்சுனாலும் கூட அதுவும் கூட உங்களுக்கு வந்து அந்த நோயும் கூட உங்களுக்கு நீங்கிரும். அதாவது அந்த வயசுக்கு வ வயதானவர்களுக்காக அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இப்போது மருந்து மாத்திரையில் சரியாயிரும். அவரு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற அவசியம் வந்து உங்களுக்கு கிடையாது. அது தவிர அவருடைய வந்து பார்வை வந்து பத்தாவது இடத்துக்கு வந்து உங்களுடைய பத்தாவது இடத்துக்கு தன்னுடைய ஏழாம் பார்வையை பார்வை ப பதிவதால் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக இருக்க இருந்த சுணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து மிக அற்புதமாக குரு வீட்டிலிருந்து அவர் அந்த வீட்டை பார்க்கறதுனாலே அது அதனுடைய சனீஸ்வர பகவானுக்கு கன்னியா ராசி வீடு நட்பு வீடாக இருக்கிறதுனால தொ தொழிலில் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் வந்து நாலாவது இடத்துலேருந்து மூன்றாவது இடத்துக்கு வருவது மிக அற்புதமான அமைப்பு. சனி வந்து இப்போ ரெண்டு மூணில் இருந்து, அதாவது மக மகரத்துலேயும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். கடந்த ஐந்து வருடங்களாக உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் நல்லது தான் பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்ல முடியும். பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் அந்த அஞ்சு வருஷத்தில் கிடையாது. அதுவும் இந்த ரெண்டரை வருஷத்தில் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு நாலாவது இடத்துக்கு போகிறாரு. நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூன்றாவது இடத்துக்கு வருவதனாலையும் உங்களுக்கு அவரும் வந்து சனியை போலவே சனீஸ்வர பகவானை போலவே உங்களுக்கு வந்து வீடு வீடு பராமரிப்பு, ஏற்கனவே ஒரு நல்ல நிலையில் இருந்த உங்களோட வீட்டை வந்து நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.
அது தவிர உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் நாலாவது இடத்துல இருந்து இருப்பதனால் ஆன்மீக சிந்தனைகள் வந்து உங்களுக்கு வந்து மேலோங்கும். இது தவிர தாய் வழி வந்து தாய் வழி உறவு, தாய்க்கு வந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சனி வந்து அங்கே தீர்த்து வச்சிருவார். இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் வந்து தை மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் கிட்டத்தட்ட தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி நான்கு மாதங்களும் உங்களுக்கு வந்து மீனராசியில் அவர் வந்து உச்சம் அடை அடைவது அடைவது வந்து மிக அற்புதமான பலனை கொடுக்கும். சுக்கிர பகவான் வந்து ஒரே வீட்டில் நாலு மாதம் இருப்பது வந்து மிக அற்புதமான பலன்கள். நீங்கள் நினைத்த மாதிரி வண்டி வாகனம், வீடு வாசல், வீடு வாசல் பராமரிப்பு, மனைவி மகள்களுக்கு தேவையான நகையெல்லாம் வந்து எடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு வந்து மிக சிறப்பாக இருக்குது. அது தவிர உங்களுக்கு வந்து எட்டாவது இடத்துல வந்து ஜனவரி இருபத்தொன்னாந்தேதியிலிருந்து மிதுனத்திற்கு வந்து குரு பகவான் வந்து பெயர்ச்சியாகிறார். அதாவது கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்திற்கு வந்து வக்கரமாகி தை மாதம் எட்டாம் தேதியிலேருந்து பங்குனி இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து மிதுனத்தில் வந்து அவர் மார்ச் மூணு வரைக்கும் இருக்கார். அதாவது ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து மார்ச் மூணு வரைக்கும் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் பக்கமாக இருக்கார். அப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தர்றார். உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாரு அவர், அஞ்சுக்கு பன்னெண்டு கூடையவனாகி தன்னுடைய நட்பு வீடான அவர் தன்னுடைய தனம் குடும்ப வாக்கு வீடாகவும் தன்னுடைய பாகிஸ்தான வீடாக வீடாக இருக்கக்கூடிய த உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக அற்புதமான அமைப்பு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த வகை எதிர்பாராத வகையில் உங்கள் மனைவி வகையில் வந்து மண் மனை போன்ற வகையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வகையிலையும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டிருந்தாலும் இல்லை அது தாமதப்பட்டிருந்தாலும் கூட உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெ நடை நடக்கிறதுக்காக வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ஏழாவது இடத்துல இருந்து உங்களுக்கு அருள்வார். அவர் வந்து அந்த இடத்துல குரு வந்து பயிற்சி ஆனதுக்கு பிறகு இன்னும் அற்புதமான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து இது வந்து இந்த நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலனாகத்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு வந்து வலுவாக இருந்து இருக்கும் பட்சத்தில் இதை விட அதிகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஆனால் ஜாதக வலுவே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த கோல்சாரம் உங்களை வந்து தாங்கி பிடிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷ டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை வந்து நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு சரியாக இருக்கும். இது தவிர விநாயகருக்கு வந்து தினமும் அருகம்புல் வச்சு வணங்கி வழிபடுவது மிக அற்புதமான பலனை கொடுக்குங்கிறத சொல்லிக்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த அடுத்த பதிவில் பார்க்கலாம்.